Sumanth sir, மத்திய கிழக்கில் போர் பதற்றம் நிலவி கொண்டிருக்கிற சூழலில் இது இந்தியாவிலையும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? இந்தியாவுடைய நிலைப்பாடு என்னென்னவாக இருக்கும்? ஒவ்வொரு சாமான ம சாமானிய மனிதனையும் பாதிக்கும் என்றெல்லாம் சொல்கிறாங்களே, எப்படி இது கனெக்ட் ஆகுது?
முதல்ல இது முழு போராக வெடிக்குமா அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் தான் நம்ம கணிக்க முடியும். ஸோ இப்போதைக்கு அது வந்து முழு போராக வெடிக்கலாம், வெடிக்காமலும் இருக்கலாம். அது வந்து இஸ்ரேலினுடைய இப்போ அந்த ரெஸ்பான்ஸ், ஈரானுடைய ஏவுகணை தாக்குதலுக்கு இஸ்ரேல் எத்தகைய பதிலடி கொடுக்க போகுது. நேற்று வந்து அமெரிக்க அதிபர் பைடன் சொல்லியிருக்கிறாரு, அணு நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன் இன்ஸ்டலேஷன் மேலெல்லாம் தாக்குதலை அமெரிக்கா ஆதரிக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவங்க வந்து ஆயில் டெர்மினல்லாம் அடிக்க போறாங்களா, இல்ல மிலிட்ரி டார்கெட்ஸ் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ண போறாங்களா, என்ன இல்ல பவர் இன்ஸ்டலேஷன்ஸ் அடிக்க போறாங்களா, எதை அடிக்க போறாங்கிறத பொறுத்து எந்த அளவிற்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தும் போது அவங்க என்ன சொன்னாங்க, ஓரளவுக்கு நாங்க மிலிட்ரி டார்கெட்டை மட்டும்தான் டார்கெட் பண்ணோம், அது நடந்துதாங்கிறது வேற விஷயம். ரெண்டாவது, சென்ற முறை இதே மாதிரி சில மாதங்களுக்கு முன்பு ஈரான் ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. அப்போ முன்கூட்டியே அறிவிச்சிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு ஏவுகணை தாக்குதல் நடத்த போறோம்னு அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஏவுகணை தாக்குதல் நடந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு ஈரானுக்கு இதை ஒரு முழு போராக கொண்டு போவதற்கான விருப்பம் இல்லை. அதை வெளிப்படையாகவும் அவங்க பல முறை சொல்லியிருக்கிறாங்க, ஈரானுக்கும் விருப்பம் இல்லை. ஆனால் இங்கு என்ன பிரச்சனை என்றால், இஸ்ரேல் தரப்பினுடைய இஸ்ரேலினுடைய தலைவர் அவர் வந்து இந்த இருநாடு தீர்வு அப்படிங்கிறது பாலஸ்தீனியர்களுக்கு ஒரு தனி நாடு, இஸ்ரேல் என்கிற தனி நாடு, இந்த இரண்டு நாடு, இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனை அவர் வந்து இப்போ ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார். ஏற்றுக்கொள்ள மாட்டே இப்போ லெபனானுக்குள்ள உள்ள போறது அப்படிங்கிறது வந்து ஹெஸ்புல்லாவை நோக்கி ஒரு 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 மூவ் என்று கூறப்படுகிறது. ஆனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈரான் ஈரானை பொறுத்த வரைக்கும் அந்த ரீஜன்ல அவங்களுக்கு நண்பர்கள் என்று மிக குறைந்த எண்ணிக்கையில தான் இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றம். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிக்கும் இப்பைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுதி அரேபியா, ஐக்கிய அரபிய எமிரேட், இவர்களெல்லாம் யாருக்கு ஆதரவுன்னா அமெரிக்காவுக்கு ஆதரவு, இஸ்ரேலுக்கு ஆதரவு இல்லை. ஆனால் அமெரிக்கன் சைட்ல இருக்காங்க. கத்தார் வந்து நடுவுல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. கத்தார் வந்து ஈரானுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, ஆனால் மிகப்பெரிய அமெரிக்கன் பேஸ், மிடில் ஈஸ்ட்லேயே one of the biggest American military bases இருக்கிறது கத்தார்ல. ஸோ இதுல பல அரப் கண்ட்ரிஸ் வந்து இஸ்ரேலை ஆதரிக்காவிட்டாலும் அவர்கள் நம்மளுடைய மேட்டர் இல்லைங்க அது அப்படிங்கிற மாதிரி விலகி நிற்கிறாங்க.
ஸோ பாலஸ்தீனிய குரல்களுக்கு ஒரு காலகட்டத்தில் அரபு நாடுகள் மிகவும் ஒரு மிகவும் ஒரு வலுத்த ஒரு குரல் கொடுப்பாங்க. இப்போ அந்த குரலை கம்முன்னு கைட்டிட்டாங்க. சவுதி அரேபியா இன்று இஸ்ரேலோடு டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் வச்சிருக்காங்க. எல்லா யுஏஇ வந்து சமீபத்துல தான் இந்த பிரச்சனையெல்லாம் திருப்பி வெடிச்ச பிறகுதான் காசாவில் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் நபர்கள் கொல்லப்பட்டதுதான் flights from U A E were suspended. அது வரைக்கும் ஃபிளைட் போயிட்டு இருக்கு டெல் அவிவ். ஸோ அரப் கண்ட்ரீஸ் வந்து அது பாலஸ்தீனாக இருக்கட்டும் ஈரானாக இருக்கட்டும், இந்த இரண்டு பிரச்சனைகளிலும் இது எங்கள் பிரச்சனை இல்லப்பா, ஆளை விட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொசிஷனை எடுத்துட்டாங்க. பிளஸ் அமெரிக்காவை கோபப்படுத்துவதற்கு அவர்கள் தயக்கம். ஏன்னா யுஏஇல அமெரிக்கன் பேஸ் இருக்கு, கத்தார்ல அமெரிக்கன் பேஸ் இருக்கு, சவுதி அரேபியால அமெரிக்கன் பேஸ் இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் வந்து அமெரிக்காவை ஒரு லெவலுக்கு மேல எதிர்க்கக்கூடிய நிலைமையில் இல்லை. ஈஜிப்ட்ல அவங்களுடைய இன்டர்னல் பிரச்சனையே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, அதையே மீண்டு அவங்க வர முடியல. ஸோ ஈரான் அவர்களுக்கு பெரிய அளவுல ஒரு ஆதரவு தெரிவிப்பதற்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள் இல்லை. பிளஸ் ஷியா சுன்னி பிரச்சனை வேற. ஸோ இப்போ ஈரானுக்கு யார் ஆதரவாக இருக்கிறார்கள்? ஹெஸ்புல்லா அவர்கள் Shiites funded by Iran. Houthis இங்க யெமன் நாட்டில் இருக்கக்கூடிய ஹூத்திஸ் அவங்க ஷியைட்ஸ், அவங்க சப்போர்ட்டட் பை ஈரான். யெமன்ல என்ன நடக்குது?
வா
ஈரானுக்கும் ஈரானுக்கும் சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரேபிய எமிரேட்டுக்கும் எதிராக ஒரு ப்ராக்சி வார். அங்க ஆளும் ஒரு பகுதியை கண்ட்ரோல் செய்கிற ஹூத்திஸ் வந்து ஈரான் ஆதரவாளர்கள். ஈரான் அவங்களுக்கு ஆர்ம் பண்ணுது, சப்ளை பண்ணுது. எதிரணியில இருக்கக்கூடிய அங்க அரசாங்கம், யெமன் நாட்டினுடைய அரசாங்கம் என்று கருதப்படும் அந்த அமைப்புக்கு ஆதரவு வந்து யுஏஇயும் சவுதி அரேபியா. ஸோ ஒன்று அங்கு ஒத்துமை இல்லை. அதனாலதான் இஸ்ரேலால என்ன வேணா பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நெத்தன்யாகுக்கு வந்துவிட்டது. இந்த அக்டோபர் ஏழு ஹமாஸ் செய்தது ஒரு கொடூர செயல், ஒரு தீவிரவாத தாக்குதல். ஆயிரத்தி முன்னூறு ஆயிரத்தி நானூறு இஸ்ரேலி மக்கள் கொல்லப்பட்டார்கள். அதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதற்கு பதிலடியாக நீங்க நாற்பதாயிரம் மக்களை கொல்லணுங்கிறது, அதுவும் எவ்வளவு ஆயிரக்கணக்கான பெண்கள் குழந்தைகள் கொல்லப்பட்டது வந்து ரொம்ப ஒரு ஒரு உலகத்தினுடைய மனசாட்சியை உலுக்கக்கூடிய ஒன்று. இதை தாண்டியும் அமெரிக்காவால் நெத்தன்யாகுவை அழைத்து, ஐயா இதுக்கு மேல நீங்க போனீங்கன்னா நாங்க ஆதரவு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல இயலல. ஏன்னா அவங்களுக்கு ஒரு தேர்தல் வருது.
முடிச்சுட்டு
அங்க இருக்கக்கூடிய ஜூயிஷ் லாபி அப்படிங்கிறது அமெரிக்கால அந்த யூதர்களுடைய குரூப் வந்து அமெரிக்கன் பாலிடிக்ஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங். அதனால இந்த நெத்தன்யாகுவை அழைத்து இதை தாண்டி நீங்கள் செய்யக்கூடாது, ஏன்னா இது அமெரிக்கன் மிலிட்டரி தான் அது. சி, இஸ்ரேல் தாக்குதல் எங்கிருந்து வருது? ஆர்ம்ஸ் எங்கிருந்து வருது? அம்யூனிஷன் எங்கிருந்து வருது? இன்டெலிஜென்ஸ் எங்கிருந்து வருது? சேட்டலைட். இப்போ நேத்து அயர்ன் டோம் அயர்ன் டோம்னு பேசணும் இல்லையா? இந்த அயர்ன் டோம் தான் எல்லாத்தையும் இன்டர்செப்ட் பண்ணுதுன்னு. அந்த அயர்ன் டோமுக்கு வர்ற inputs satellite technology American technology. America இல்லாமல் அயர்ன் டோம் வேலை செய்யாது.
அமெரிக்க இராணுவமும் இணைந்து தான் அதில் பணியாற்றதா சொல்கிறாங்க.
இணைந்து பணியா நேற்று ஈரான் உடைய முந்தானத்து நடந்த தாக்குதல்ல American ships were actively involved. அந்த இன்டர்செப்ஷன் பண்றதுல அமெரிக்கன் ஷிப்ஸுக்கும் ஒரு பங்கு இருக்கு. அங்கிருந்து டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான் அவங்க இன்டர்செப்ட் பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இது நம்ம இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கும் போர் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அமெரிக்கா இல்லாமல் இஸ்ரேலால் ஒரு வாரம் கூட ஓட்ட முடியாது வண்டி. அமெரிக்கா நாம் என்ன செய்தாலும் அதை ஆதரிக்கும். அவர்களுக்கு நவம்பர் நான்காம் தேதி ஒரு தேர்தல் இருக்கு. அந்த தேர்தலுக்கு முன்னாடி அங்கு இருக்கக்கூடிய யூத லாபியை வந்து யாரும் பகைத்து கொள்ள மாட்டார்கள்.
பேசலாம் சார், தொடர்ந்து
அந்த தைரியத்துல தான் நெத்தன்யாகு இவ்வளவு தைரியமாக ஒரு ஒரு அராஜக ரீதியாக செயல்படுகிறார்.
பேசுவோம் சார். திரு சுமந்த், இப்போ எல்லா நாடுகளுக்குள்ள ஒரு பிரச்சனைனா ஐநா சபைக்கு போவாங்க. ஐநா சபைக்கும் இஸ்ரேலுடைய அதிபரும் போயிருக்காரு. ஆனால் ஐநா சபையினுடைய பொதுச் செயலாளர் எங்கள் நாட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறது என்ன மாதிரி ஒரு நிலைப்பாடு அது?
இல்ல, அது ரொம்ப, அதாவது இது திருப்பி திருப்பி நான் சொல்ற ஒரு பாயிண்ட் தான். இஸ்ரேல் அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவினுடைய ஒரு அங்கமாகத்தான் நம்ம பார்க்கணும். இஸ்ரேலுங்கிற நாட்டுக்கு தனியாக ஒரு மிலிட்ரி கேப்பபிலிட்டி அப்படிங்கிறது கிடையாது. இந்த சென்ற ஆண்டு மட்டும் பதினோரு பில்லியன் டாலர், இப்போ சமீபத்துல அவங்க சாங்ஷன் பண்ணியிருக்கிறது இருபது billion dollar package, arms package. இருபது பில்லியன், இருபது பில்லியன்னா என்ன? ஒரு பில்லியனுங்கிறது எட்டாயிரம் கோடினா இருபது பில்லியன் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடியா ஏதோ அந்த அளவிற்கு அவங்க வெப்பன்ஸ் கொடுத்து, ஆர்ம்ஸ் கொடுத்து, இன்டெலிஜென்ஸ் கொடுத்து, எல்லாம் கொடுத்து அமெரிக்கா தான் அவங்கள வந்து சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்காவினுடைய பொசிஷன் மாறாதவரை இஸ்ரேலுடைய பொசிஷன். ஸோ எங்கு வந்து சிக்கல் என்றால், அமெரிக்கா தான் ஒரு போரில், ஒரு தனக்கும் டைரக்டா தொடர்பு இல்லாத ஒரு போரில் இழுக்க விருப்பப்படுகிறதா இல்லையா? பைடன் வந்து ரொம்ப, அவர் வந்து உடம்பு சரியில்லை, அவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியுமாங்கிறதே சந்தேகம். பட் அவரால் மூணு மாசமா சொல்லிட்டு இருக்காரு, காசால போர் நிறுத்தம் இந்த வாரம் வந்துரும், வர வாரம் வந்துரும், விரைவில் வந்துரும். ஆனால் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு போற கொண்டு வர முடியல. எவ்வளவு நாள்ல? லாஸ்ட் ஃபோர் மந்த்ஸ்ல they have not been able to come for a ceasefire.
அந்த அளவுக்கு அவரால் முடியலங்கிற போது அது இயலாமையா இல்ல விருப்பம் இல்லாமையா என்னங்கிறதே புரியலையே யாருக்கும். சோ இதனுடைய இந்த இந்த என்டையர் மிடில் ஈஸ்டினுடைய நடக்கக்கூடிய இந்த இஸ்ரேல் வர்சஸ் மற்ற நபர்களுடைய பிரச்சனையை இதற்கு விடை எங்கன்னா டெலவீவ்ல கிடையாது.
சார்.
இதற்கு விடை காண வேண்டும் என்றால் வாஷிங்டன்ல தான் அதுக்கு விடை கிடைக்கும். அமெரிக்கா எந்த அளவுக்கு இஸ்ரேலை கண்ட்ரோல் பண்ணும் சொல்லும், ஐயா இதை தாண்டி போக முடியாது, நீங்க போனீங்கன்னா நாங்க ஆதரவு கொடுக்க முடியாது.
இப்போ அதுவும் வந்து நவம்பருக்கு பிறகுதான் தெரியும், அந்த தேர்தலுக்கு பிறகுதான் அங்கேயும் அந்த முடிவு தெரியும்.
டாக்டர் சுமன், டாக்டர் சுமன் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி உங்கள்கிட்ட
அடுத்த அடுத்த ஒரு மாதத்தில் நிறுத்த மாட்டாங்க.
இருங்க இருங்க,
ஒரு கேள்வி அமெரிக்காவில் விடைனா ஓஸ்லோ ஒப்பந்தம் ஏன் தோல்வியில் முடிந்தது?
இல்லைங்க, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இன்று ஒரு மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தல் சுச்சுவேஷன்ல அவங்க இருக்காங்க. இந்த தேர்தல் முடியும் வரை போட்டி போட்டுக்கொண்டு இஸ்ரேலுக்கு ஆதரவு. இப்போ கமலா ஹாரிஸுக்கு என்ன பிரச்சனை? காசால போர் நிறுத்தம் வர வேண்டும் அப்படின்னு பேசினதுக்கே அவங்கள வந்து ஐயோ இவங்க வந்து இஸ்ரேலை விட்டுட்டாங்க, கை விட்டுட்டாங்க. இப்ப திருப்பி திருப்பி ஒவ்வொரு மீட்டிங்லயும் நான் இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு முழு ஆதரவும் கொடுப்பேன், அந்த ஸ்பீச் அந்த ரெண்டு லைனை சொல்லிட்டு தான் எல்லா கேம்பெயின் ஸ்பீச்சும் நடத்துறாங்க. ஏன் அந்த அளவுக்கு அவங்களுக்கு மேல அழுத்தம் வந்துருக்கு.
பேசலாம் சார்.
சோ வேற வழி இல்லை அவங்களுக்கு, அதான்.
நிரஞ்சன் சார்.